ஹாய் வணக்கம் சார். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாவில்வம் நெல்லிக்கு ஏதோ வேறு இலை மாதிரி நினைக்காதீங்க. மகாவில்வத்திலேயே ஏழு இலை இருக்குது இதில். ஸோ ஏழு இலைன்னு பார்த்தீங்கன்னாக்கல இந்த சைடு மூணு, ரைட் சைடில் மூணு, லெஃப்ட் சைடில் மூணு இருக்கும், சென்டரில் ஒன்று. ஸோ இது வந்து நான் சொல்கிறது வந்து ஏழு இலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் இருக்கிறதுமே லீஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்பது லீஃப் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒன்பது அது லீஃப் கிடையாது, அது வந்து ஸ்டெம்மு தான் இடையில. ஸோ ஏழு இலை கொண்டது மகாவில்வம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி ஹைட்டு தான் இருக்கும். ஒரு அடி ஹைட்லேருந்து ஒரு ஒன்றரை அடி ஹைட்டில் இருக்கும். நல்லா டார்க் க்ரீனு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஹைட்டில் இருக்கும். ஒரு எட்டு கிலோ ஒரு அஞ்சு மூணு கிலோ கவரில். ஸோ இதுவே உங்களுக்கு பெரிய சைஸில் மாற்றும் போது ஸ்ட்ரென்த் அதிகமாக ஆக ஆக இந்த லீஃபோட கவுண்டிங் வந்து அதிகமாகும். இப்போ டபுள் சைடு மூணு மூணு ஆறு மேலே ஒன்று ஏழு இருக்குது இல்லைங்களா, இது வந்து என்ன ஆகுன்னா இதோட லீஃப் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்னும் ரெண்டு இலை எக்ஸ்ட்ரா வந்து ஒன்பது இலை பதினோரு இலையாகவும் வரும். ஸோ இதுலேயே தெரியுது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த சைடு ஒரு மூணு இலை, சென்டரில் ரெண்டு இருக்குது. அது வந்து லீஃப்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ப்ளஸ் அதுவும் ப்ளஸ் இந்த லாஸ்ட் எஜ்ஜி சேர்த்துனா ஒன்பது இலை. பட் நாங்கள் அதை கவுண்டிங் பண்ணுறதில்ல. இந்த சைடு மூணு, சைடு மூணு, லாஸ்ட் ஒன்று ஏழு, மொத்தமாக ஏழு இலை தான். ஸோ இது எல்லாமே பெஸ்ட்டாக இப்போ இருக்குது பிளான்ட்டு. நிறைய ஒரு ஐம்பது பீஸ் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற ரெண்டு நம்பருக்குமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே கூட பண்ணலாம். இதுலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இலை செடியில் இருக்குது பாருங்கள், ஒன்பது இலை வருது பாருங்களேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஸோ ஆப்போசிட்டில் நாலு, டோட்டலாக ஒன்பது இலை இதுலேயே இருக்குது பாருங்கள். ஸோ செடியோட ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குது. வளர வளர அதோடைய லீஃபும் அதிகமாகும் பாருங்கள். இது கீழே கீழே இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த பக்கம் ஒரு நாலு, மொத்தம் ஒன்பது இலை இதில். ஓகேங்களா? ஸோ இது வந்து மகாவில்வம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இமீடியட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் போடுறத விட என்ன செடி வேணுன்றதை டைப் பண்ணி போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் கேட்குற அளவுக்கு உங்கள் டைம் இருக்கிறதுல எல்லாம் பார்சல் பண்ணுற நேரத்துல இல்லை. ஸோ உங்களுக்கு எத்தனை செடி வேணுன்றதை டைப் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப்பில். நாங்கள் அதை பார்த்து உங்களுக்கு எம்எஸ்எஸ் பா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில், அதாவது மே டூ சூப்பர் சர்வீஸ்னு சொல்லுவாங்க, அதில் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லா பிளேஸ்லையுமே பார்சல் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. நாங்கள் கொரியரில் பேக் பண்ணி அனுப்புகிறோம். நீங்கள் டூ பே பண்ணி அங்கே எடுத்துக்கலாம். So thank you.